அப்படியே ஒவ்வொரு பஞ்சபூதத்தையும் அழிக்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் அழிக்கும் சுழற்சிங்கிறது. இதை டிஸ்ட்ரக்டிவ் சைக்கிள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டிஸ்ட்ரக்டிவ் சைக்கிள் அப்படின்னு சொல்கிறது அழிக்கும் சுழற்சியாக இருந்து செயல்படக்கூடிய வேலை. இது எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு நெருப்பை வந்து எது வந்து அழிக்கும்? நெருப்பு அழிக்கணும் அப்படின்னா நீர் தான் அழிக்கும். நெருப்பை வந்து நீர் அழிக்கும். அடுத்து மண் வந்து எதை அழிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் வந்து உங்களுக்கு நீர் அழிக்கும். அப்போது நெருப்பு எதை அழிக்கும்? நெருப்பு வந்து காற்று அழிக்கும். காற்றுங்கிறது தான் மெட்டல் அப்படிங்கிறது. நெருப்பு வந்து காற்று அழிக்கும், மண் வந்து நீர் அழிக்கும், காற்று வந்து மரத்தை அழிக்கும். சரிங்களா? வந்து பூமி அழிக்கும். அப்போது நெருப்பு வந்து மெட்டல் அழிக்கும், நெருப்பு வந்து மெட்டல் அழிக்கும், பூமி வந்து பார்த்திங்கன்னா நீர் அழிக்கும். அதுக்கடுத்து மெட்டல்னு சொல்லக்கூடியது காற்றுன்னு சொல்லக்கூடியது இல்லையா, அது வந்து என்ன பண்ணும்னா மரத்தை அழிக்கும். அதுக்கப்புறம் நீர்னு சொல்லக்கூடியது நெருப்பு அழிக்கும். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய மரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பூமி அழிக்கும். இதுதான் வந்து டிஸ்ட்ராக்டிவ் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அழிக்கும் சுழற்சி கொண்ட தத்துவம் கொண்டது அக்குபஞ்சரில். அப்போ இந்த டிஸ்ட்ராக்டிவ் சைக்கிள் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு அக்குபஞ்சரில் முக்கியமான சொல்லுவாங்கன்னா, சிங்கிள் பாயிண்ட் நீடில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட். அப்போ அந்த கரெக்டான பாயிண்டை தேர்ந்தெடுத்தாச்சுன்னா உடலில் உபாதை ஏற்பட்டு இந்த பஞ்சபூதத்தில் எதனால் ஏற்பட்டுருக்குதோ அதற்கு அடிக்கக்கூடிய பூதத்தை நீங்கள் தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக என்ன ஆயிரும், அந்த வியாதி சரியாக போயிடும். அப்போ டிஸ்ட்ராக்டிவ் சைக்கிள்ங்கிறது ரொம்ப கவனமாக கையாளப்படக்கூடியது. சரியான முறையில் கையாண்டால் வெற்றி வந்து கிடைக்கும். ஸோ டிஸ்ட்ராக்டிவ் சைக்கிள் மறுபடியும் சொல்கிறேன். நெருப்பு வந்து உங்களுக்கு எதை அழிக்கும்? மெட்டல் அழிக்கும். மண் வந்து நீர் அழிக்கும், மெட்டல் வந்து மரத்தளிக்கும், நீர் வந்து நெருப்பு அழிக்கும், அதுக்கப்புறம் மரம் வந்து மண் அழிக்கும், மரம் வந்து மண் அழிக்கும். அப்போ நிறைய நெருப்பு உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த மெட்டலுங்கிறது பூரா உருகி போயிடும். நிறைய மண் இருந்துச்சு அப்படின்னா நீர் பூரா வற்றி போயிடும். நிறைய காற்று அடிச்சுது, அதை மெட்டலுங்கிறத காற்று அடிச்சுது அப்படின்னா மரமெல்லாம் பிச்சு விழுந்து எல்லாமே தூக்கிட்டு சூறாவளி மாதிரி தூக்கிட்டு போயிடும். நிறைய நீர் இருந்துச்சுன்னா நெருப்பு தன்மையே இல்லாமல் அழிஞ்சு போயிடும். நிறைய மரம் உருவாச்சு அப்படின்னா கீழே வந்து மண்ணே இல்லாமல் என்ன ஆயிடும், ஃபுல்லாக அழிச்சிடும். இதுதான் விஷயம். ஸோ இந்த பாடம் வந்து இவ்வளோ முடிஞ்சது. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பாடத்தில் நம்ம மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தந்தையே நம, குருவே நம. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது சொல்ல மாட்டேன்.